சனி பகவான் தனது ஆட்சி வீடுகளில் ஒன்றான கும்பராசியில் இருந்து குரு பகவானின் ஆட்சி வீடுகளில் ஒன்றான மீன ராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்காரர்கள் மற்றும் யாரெல்லாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்தும் 12 ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய மிக மிக எளிய பரிகாரங்கள் பற்றியும் இப்போது பார்க்கலாம். ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்று, அதாவது 2025 மார்ச் 29 சனிக்கிழமையன்று சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்றைய நாளில் சனிப்பெயர்ச்சி, அமாவாசை, சூரிய கிரகணம் என்று அனைத்து முக்கிய கிரக நிகழ்வுகளும் ஒரே நாளில் நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சனி பகவானின் ஆட்சி வீடுகளில் ஒன்றான கும்பராசியில் இருந்து குரு பகவானின் ஆட்சி வீடுகளில் ஒன்றான மீன ராசிக்கு சனி பகவான் இன்றுதான் பிரவேசிக்கிறார். இந்த சனி பயிற்சி காலத்தில் யாரெல்லாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்தும் 12 ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய சனி பகவானுக்கே உரிய மிக மிக எளிய பரிகாரங்கள் குறித்தும் விரிவாக பார்க்க போகின்றோம். தயவு செய்து கடைசி வரை காணுங்கள். ஒவ்வொரு சனி பயிற்சியும் ஒவ்வொரு ராசிக்கு வெவ்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏழரை நாட்டு சனி குறிப்பிட்ட ராசிகளுக்கு அதிக நெருக்கடிகளை கொடுத்தாலும் கூட வேறு சில ராசிகளுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். அந்த வகையில் குரு பகவானின் வீடான மீன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் பெரிய அளவில் பாதிப்புகளையும் பாதகங்களையும் ஏற்படுத்தாது என்பது குறிப்பிடத்தக்கது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குறிப்பிடப்பட்டுள்ளது. பயிற்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேஷராசி. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி துவங்குகிறது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம் துவங்குகிறது. மூன்றாவது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி காலம் துவங்குகிறது. நான்காவது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி துவங்குகிறது. ஐந்து கும்பராசி. கும்பராசிக்கு பாத சனி துவங்குகிறது. ஆறு மீனராசி. மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு ஜென்ம சனி துவங்குகிறது. இப்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தாங்கள் சனி பகவானுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பது குறித்து காண்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று தாளிக்காத தயிர் சாதம், நல்லெண்ணெய் இவற்றை தானம் செய்யுங்கள். ஹனுமனை வழிபட்டால் நன்மைகள் கிடைக்கும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்தில் சென்று இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மிருகசீரிடம், ரோகிணி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்கலாம். குழந்தை வரம் வேண்டுவோர் சஷ்டி விரதமும் கடைபிடிக்கலாம். மிதுனம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதியில் 12 முறை பிரதட்சணம் செய்து வழிபட்டு வந்தால் பலன்கள் பெறலாம். ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம் படிக்கலாம். இதனால் சகல தோஷங்களும் நீங்கும். மதுரை திருமோக்கூர் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வழிபட்டு வந்தால் நன்மைகள் நடக்கும். கடகம். கடக ராசிக்காரர்கள் கடற்கரை யோகமாக இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பூரி, திருப்புல்லானி போன்ற இடங்களுக்கு அமாவாசை என்று சென்று பித்ரு வழிபாடு செய்து வரலாம். மேலும் ஒரு முறை கேரளாவில் உள்ள வர்க்கலாவுக்கு சென்று அங்குள்ள ஜெகநாத பெருமாளை சேவிக்கலாம். அமாவாசையில் அன்னதானம் செய்வதும் சிவாலயங்களுக்கு பச்சரிசி, வெல்லம் போன்றவற்றை அளித்தால் நன்மையும் இவர்களுக்கு கிடைக்கும்.
சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் நவகிரக ஹோமம் மற்றும் மிருத்யுஞ்சய ஹோமம் செய்வது நல்லது. காணிப்பாக்கத்தில் உள்ள கணபதி கோவிலில் நடக்கும் ஹோமத்தில் கலந்து கொண்டால் நல்ல பலனை பெறலாம். அருகில் உள்ள சிவாலயங்களில் நடக்கும் பிரதோஷ வழிபாடுகளில் சிம்மராசிக்காரர்கள் கலந்து கொண்டு வழிபடுங்கள். அதனால் நன்மைகள் கூடி வரும். ஒருமுறை சுருட்டப்புள்ளி நஞ்சுண்டேஸ்வரை தரிசித்து வாருங்கள். தோஷங்கள் அனைத்தும் விலகும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் அஷ்டமி திதி நாள் ஞாயிறு, செவ்வாய்க்கிழமைகள் இந்த நாட்களில் ஏதேனும் ஒரு நாளில் வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். அமாவாசை பௌர்ணமியில் சரபேஸ்வரருக்கு தீபம் ஏற்றியும் வழிபடலாம். இதனால் கடன் மற்றும் வியாபார பிரச்சனைகள் தீரும். ஹனுமனுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் சிறப்பான வாழ்வு அமையும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சை பழ மாலையை சாற்றி வழிபடலாம். இந்த ராசியில் மாணவர்கள் விநாயகர், சரஸ்வதி வழிபாடு செய்தால் பலன்கள் தரும். சனிக்கிழமைகளில் விநாயகர் அகவல் படிக்கலாம். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சனிக்கிழமை மற்றும் அஷ்டமியில் பைரவருக்கு விளக்கேற்றி புனுகு சாத்தி வழிபட நிவர்த்தி கிடைக்கும். ஆறாம் இடத்தில் உள்ள அஷ்டம சனி வருமானம் அதிகரித்தாலும் விரயமுறாகும். இதற்கு சனிக்கிழமைகளில் காக்கைக்கு உணவிட்டு நிவர்த்தி செய்யலாம். அடுத்ததாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஸ்ரீவாஞ்சியம் தலத்தில் உள்ள குப்தகங்கை தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள சகல தெய்வங்களையும் வணங்க வேண்டும். சிருங்கேரி சாரதா தேவியை தரிசித்து வாருங்கள். துங்கபத்ரா படித்துறையில் உள்ள மீன்களுக்கு பொறிக்கடலை இடுங்கள். திங்கட்கிழமை தோறும் உங்கள் அருகிலுள்ள சிவாலயத்தில் ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வர துன்பங்கள் விலகும், கிரக தோஷங்கள் நீங்கும்.
அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் இந்த ராசியை சார்ந்த மூல நட்சத்திரக்காரர்கள் சனிக்கிழமையில் அனுமனுக்கு நல்லெண்ணெய் அல்லது உளுந்து நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபடலாம். பூராடம் அன்பர்கள் சனிக்கிழமையில் சிவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மதுரை சொக்கநாதரையும் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயணரையும் தரிசித்து வாருங்கள். இதனால் சகல நன்மைகளும் உண்டாகும். மகரம். மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி விடுவதால் இவர்கள் திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை தரிசித்து வரலாம். சீர்காழி அண்ணன் பெருமாள் கோவிலுக்கும் சென்று வழிபட குபேர யோகம் கிட்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் பத்திரகாளிக்கு விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. ஒரு முறை குடும்பத்துடன் சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு சென்று அங்கு வழிபடுவதும் சிறப்பான வாழ்வை அளிக்கும். அடுத்ததாக கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடலாம். விஸ்வரூப ஹனுமனை வழிபடுவதும் சனி பாதிப்புக்கான பரிகாரமாக அமையும். கும்பகோணம் அருகில் உள்ள ஆனந்த மங்கலம் என்ற ஊரில் தசபுஜ ஹனுமனை வழிபட்டு வாருங்கள். சகல நன்மைகளும் இதனால் உண்டாகும். அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். உங்களது குடும்பம் செழிக்கும். அடுத்ததாக மீனம். மீன ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு சனிக்கிழமை அன்று கரூர் அருகில் உள்ள ஐயர் மலைக்கு சென்று அங்குள்ள ஈசனை தரிசித்து வாருங்கள். திருச்சி அருகே வெள்ளாரை புண்டரீகாட்ச பெருமாள் கோவிலுக்கும் சென்று வழிபடுங்கள். மீனராசி மாணவர்கள் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கும் கருடனுக்கும் விளக்கேற்றி வழிபடலாம். வியாழக்கிழமைகளில் ஹயக்கிரிவரை வணங்கி வழிபடலாம். மேலும் சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இதனால் சகல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.